இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம். இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலைநிற்க மாட்டாது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைய உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட பிரிவினையின் ஆவிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தேசத்துல பல இடங்களில் இப்படி இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தேசமும் கூட ஜாதியினால் அதிகமான பிரிவினைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவைகள் சபைகளுக்குள்ளும் இருப்பது ஒரு துக்ககரமான காரியம்தான். ஜாதியை வைத்து வருகிற பிரிவினைகளும் சிறு கூட்டங்களும் கர்த்தருடைய ஊழியத்தையே அது பாதிப்புக்குள்ளாக கொண்டு செல்கிறது. அது கர்த்தருடைய பார்வையில் அது பிரியமாக ஒரு நாளும் காணப்படாது. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் அநேகரோடு கூட அவர் பயணம் செய்தார். குறிப்பாக தீமோத்தேயு, தீத்து, மருத்துவராய் காணப்பட்ட லூக்கா போன்றவர்களோடு அவர் அதிகமாக தொடர்பு உடையவராக இருந்தார். பவுல் ஒரு யூதர், பரிசேயர்களுக்கு அவர் பரிசேயன். ஆனால் அவரோடு கூட இருந்தவர்களாக தீமோத்தேயு பாதி கிரேக்கர், அவருடைய தகப்பன் ஒரு கிரேக்கன். தீத்து யூதன் அல்ல, ஆனால் ஒரு கிரேக்கர். பவுலோடு அதிகமாக பயணித்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதினதான லூக்கா ஒரு மருத்துவ கிரேக்கர். இப்படியாக எல்லாரும் வெவ்வேறு சமூகத்திலிருந்து வந்தாலும் எல்லாரும் ஒன்றாய் தேவனுக்கென்று அவர்கள் செயல்பட்டார்கள். இதுபோலதான் கர்த்தருடைய சபையில் விதவிதமான வெவ்வேறான சமூகத்திலிருந்து, தேசத்திலிருந்து, பல மாநிலத்திலிருந்து, பல பாஷைக்காரராக கடந்து வந்தாலும் இசைந்த ஆத்துமாக்களாக ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார்.
நோவாவின் காலத்துக்குள், அந்த காலத்தில் பேழைக்குள் அநேக காட்டு மிருகங்களும் பறவைகளும் ஜந்துக்களும் மனிதர்களும் காணப்பட்டாலும் எல்லாரும் ஒன்றாகத்தான் காணப்பட்டார்கள். விதவிதமான ஜோடு ஜோடான எல்லா மிருகங்களும் இது ஒரு புதிய அனுபவமாக இருந்திருக்கும். ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் ஒன்றாய் பேழைக்குள் இருக்கும்படியாக செய்தார். இது போலத்தான் பேழையாகிய கர்த்தருடைய சபையில் அநேக விதமான விசுவாசிகளும் ஒன்றையே சிந்திக்கவும் ஒற்றுமையாக இருக்கவும் ஒற்றுமையாகவும் நின்று தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று கர்த்தர் விருப்பமுடையவராக காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தீர்மானம் எடுங்கள். எல்லாரும் ஒரே தரிசனத்தில் ஒன்றாய் பரலோக ராஜ்யத்தை நோக்கி பயணிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால் நாட்களை ஏக சிந்தையுள்ளவர்களாக ஒரே காரியத்தை நோக்கி நாம் பயணிக்கும்படியாக தேவ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். வசனம் சொல்லுகிறபடி ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனை உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்போஸ்தலன் பவுல் நமக்கு புத்தி சொல்லி எழுதுகிறது போல வார்த்தைகளை கேட்பது மாத்திரமல்ல, அதன்படி ஏக சிந்தையுள்ளவர்களாய் ஏக ஆத்துமாக்களாக ஏக மனதோடு கூட ஒரே காரியத்தை சிந்தித்து அவருடைய சித்தம் செய்யும்படியாக நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்பா நாங்கள் ஏக மனதுள்ளவர்களாய் ஒரே காரியத்தை குறித்து சிந்திப்பதற்கும் பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் தகப்பனே நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கேற்ற கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, நாங்கள் எந்த விதமான மனக்கசப்போ எந்த விதமான பகையோ இல்லாதவர்களாய் ஒரே ஆத்துமாக்களாய் ஏக அன்புள்ளவர்களாய் ஏக ஐக்கியம் உள்ளவர்களாய் காணப்பட்டு உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.